திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த செய்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருஞானசம்பந்தர். அவருடைய பாடல்கள்லாம் திருக்கடை காப்பே ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நாம் பார்க்குறது மூன்றாம் திருமுறை. மூன்றாம் திருமுறையில் 64 திருத்தண்டலை நீ நெறி, பண் கௌசிகம், பதிகை எண் 50. திருச்சிற்றம்பலம். இது தேவாரம் திருவாசகம் அப்படிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். விரும்பும் திங்களும் கங்கையும் விம்மவே சுரும்பும் தும்பியும் சூழ்சடையார்க்கு இடம் கரும்பும் சென்னலும் காய் கமுகின் வலம் நெருங்கும் தண்டலை நீ நெறி காண்மினே. இகழும் காலன் இதயத்தும் என்னுளும் திகழும் சேவடியான் திருந்தும் இடம் புகழும் பூமகளும் புனர் பூசரர் நிகழும் தண்டலை நீ நெறி காண்மினே. பரந்த நீலப்படர் எரி வல்விடம் கரந்த கண்டத்தினான் கருதும் இடம் சுரந்த மேதி துறை படிந்து ஓடையில் நிறந்த தண்டலை நீ நெறி காண்மினே. தவந்த என்பும் தவளப் பொடியுமே உவந்த மேனியினான் உறையும் இடம் சிவந்த பொன்னும் செழுந்தரளங்களும் நிவந்த தண்டலை நீ நெறி காண்மினே. இலங்கை வேந்தன் 20 தோல் இர விலங்கலில் அடர்த்தான் விரும்பும் இடம் சலம் கொள் இப்பி தரளமும் சங்கமும் நிலம் கொள் தண்டலை நீ நெறி காண்மினே. கருவரு உந்தியின் நான் முகன் கண்ணன் என்று இருவரும் தெரியா ஒருவன் இடம் செருவருந்திய செம்பியன் கோச்செங்கண் நிருபர் தண்டலை நீ நெறி காண்மினே.
களவு சீவரத்தார் கையில் உண்பவர் குளவாட்டமா குழகன் உறைவிடம் மாமதிலும் சுதை மாடமும் நிலவு தண்டிலை நீ நெறி காண்மினே. நீற்றர் தண்டிலை நீள் நெறி நாதனை தோற்று மேன்மையர் தோணிபுரத்து இறை சாற்று ஞான சம்பந்தன் தமிழ் வல்லார் மாற்றில் செல்வர் மறப்பர் பிறப்பையே. நீற்றர் தண்டிலை நீள் நெறி நாதனை தோற்று மேன்மையர் தோணிபுரத்து இறை சாற்று ஞான சம்பந்தன் தமிழ் வல்லார் மாற்றில் செல்வர் மறப்பர் பிறப்பையே. திருச்சிற்றம்பலம். சுவாமி நீநெறி நாதேஸ்வரர், அம்பாள் ஞானாம்பிகை அம்மை. பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காரு பாருங்க. அவர் பாடும்போது அந்த ஊருங்களை வர்ணிக்கிற அழகும் அந்த தெருக்களை வர்ணிக்கிற அழகும் அப்படி இருக்கும். களவு சீவரத்தார் கையில் உண்பவர் குளவாட்டமா குழகன் உறைவிடம் களவு மாமதிலும் சுதை மாடமும் நிலவு தண்டிலை நீநெறி காண்மினே. அதுக்கு மேலே அவருடைய அழகு வார்த்தையை சொல்கிறதுக்கு அவருடைய ஊரை சொல்கிறார் பாருங்க. தோணிபுரத்து இறை சாற்று ஞான சம்பந்தன். அந்த தோணிபுரத்து சிவபெருமானுடைய புகழை பாடுற இந்த ஞான சம்பந்தன் அவருடைய தமிழை யாரெல்லாம் பாடுறாங்களோ அவங்களுக்கு அவங்க பிறவியே மறந்துடுவாங்க. மறப்பர் பிறப்பையே, பிறப்பு இனிமே பிறக்கவே மாட்டாங்க, அந்த பிறப்பையே மறந்துடுவாங்கன்னு அருமையாக சொல்கிறார். மாற்றில் செல்வர் மறப்பர் பிறப்பையே, பிறப்பே கிடையாது. அருமையாக பாடுங்க. எவ்வளோ அருமையான பாடல் பாருங்க. இந்த பாடல்களை எல்லாம் குழந்தைங்களுக்கு ஒரு 2 வரி சொல்லி கொடுங்க. உட்கார வச்சு பாடம் படிக்கும்போது ஒரு 2 வரி இந்த தமிழ் பாட்டை பாடுங்கப்பான்னு சொல்லி கொடுங்க. ஞான சம்பந்தருடைய தமிழை பாடுறது, பாடலை பாடுறது குழந்தைங்களுக்கு நல்ல கல்வி அறிவை கொடுக்கும், நல்ல ஒழுக்கத்தை கொடுக்கும். நம்ம பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்களாக சொல் பேச்சு கேட்டு வளருவாங்க. இப்போ வர்ற அந்த கால சூழல் எந்த மூலம் எப்படியெல்லாம் குழந்தைங்க கெட்டு சீரழியுதுன்னு நம்மளுக்கு தெரியல. ஆகையினால நன்னெறிகளை வளர்க்கும் இந்த திருமுறைகளை குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க. முக்கியமாக ஞான சம்பந்தருடைய திருமுறையில் ஒரு வரியாவது, ஒரு நாளைக்கு ஒரு வரியாவது குழந்தைங்களுக்கு, கண்ணா இங்கே வாடா, களவு சீவரத்தார் கையில் உண்பவர், நாளைக்கு சொல்லுங்க குளவ மாட்டா குழகன் உறைவிடம் அப்படின்னு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வரின்னு சொல்லிக் கொடுங்க. முடிஞ்சால் 2 வரி சொல்லிக் கொடுங்க, முடிஞ்சால் 4 வரியும் சொல்லிக் கொடுங்க. எந்த பாடலை வேணால் சொல்லிக் கொடுங்க. இதை நான் சொல்லணும்னு இல்லை.
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருள் ஆவது நாதன் நாமம் நமச்சிவாயவே நமச்சிவாயவே அப்படின்னு அருமையாக பாடி வச்சிருக்காரு. அதையெல்லாம் சொல்லி கொடுத்து நம்மளுடைய குழந்தைங்களை நல்ல முறையில் வளங்க. எங்கன்னா எங்கள் காலமெல்லாம் போயிடுச்சு, உங்களுடைய வருங்காலம் எங்களுக்கு பயமாக இருக்குது. தமிழ் தேவாரம் திருவாசகம்னா நால்வரை பற்றி தெரியவே இல்லை. என்ன நீங்கள் தமிழர்னு சொல்கிறதுக்கே நம்ம தலைகுனிய வேண்டியதாக இருக்குது. தமிழில் அழகாக எழுதி வச்சுருக்கிறாங்க. இதையெல்லாம் பாடுங்க, அறம் வளங்க, குழந்தைங்களுக்கு நல்ல தமிழை சொல்லி கொடுங்க. போதிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. பெற்றவங்களுக்கு இதை விட வேறு என்ன வேலை? எல்லா வேலையோடும் இந்த வேலையாக செய்யுங்க. செய்து நம்ம குழந்தைங்கள நன்னெறியில் வளங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.